வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்னென்னலாம் நடக்க போகுது அப்படி என்பதை விரிவாக பார்க்க போகிறோம். இங்கே முத்து டிரைவிங் ஸ்கூலுக்குள்ளே காரை வந்து கொளுத்துனது ரோகிணி தான் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் தெரிஞ்ச உடனே மீனா ரொம்பவே கோவப்பட்டு போகிறாங்க. இங்கே விஜயா ஹாலில் உட்காந்து ஏ காஃபி போடு அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ஆமாம் அது மட்டும்தான் குறை அப்படின்னு சொல்லி ரோகிணி ரூம் வாசலில் போய் கதவை வந்து லைட்டாக சத்தம் போடுறாங்க. சத்தம் போட்டோன்னே கதவை திறந்த உடனே ரோகிணியை பலார் பலார்னு வாங்குதாங்க. இதை பார்த்தோன்னே ஏ மீனா விட்ரி விட்ரி, அவளை ஏன்டி கை வைக்கிற, விட்ரி விட்ரி அப்படிங்கிறாங்க. ஒழுங்கு மரியாதை பேருங்கத்த அப்படிங்கிறாங்க. மீனா இங்கே ஆக்ரோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு மீ விஜயா ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை எல்லோரும் பாஞ்சு வராங்க. மாமா எங்கள் கார் வந்து எப்படி இருந்துச்சு ஏது இருந்துச்சுன்னு சொல்லி நம்மளுக்கு எல்லாருக்குமே சந்தேகம் இருந்துச்சுல மாமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அதை இவ தான் செஞ்சுருக்கா, இவன் மட்டும் இல்லை அந்த சிட்டி கூட சேர்ந்து செஞ்சுருக்கா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, உனக்கு என்ன கிறுக்கு எதுவும் பிடிச்சி போயிருக்கா? அவள் வந்து அன்னைக்கு நிலைமையில் இங்கேயே இல்லை, அவள் வந்து ஒரு பணக்கார கஸ்டமர் ஒரு கஸ்டமருக்கு கல்யாணம் ஏதோ நடிகைன்னு சொல்லிட்டு வெளியெல்லாம் போயிருந்தா அப்படிங்கிறாங்க. ஏங்க அந்த வீடியோ கொண்டாங்க அப்படிங்கிறாங்க. அந்த செல்லில் அந்த வீடியோ காமிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அண்ணாமலையும் மொத்த குடும்பமும் ரொம்ப ஷாக் ஆயிடுது. சுருதி கேட்குறாங்க, ரோகிணி உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? இந்த முத்து மீனாவும் படிப்படியாக யாருடைய உழைப்பும் இல்லாமல் முன்னேறி வராங்க, அதை கெடுக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படிங்கும்போது சுருதி அது நான் இல்லை, என்னை மாதிரி யாரோ இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதை பார்த்த அண்ணாமலை வாயை மூடு முதல்ல அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி நீ என்கிட்ட எதுவுமே சொல்லலை அப்படிங்கிறாரு மனோஜ். அதை கேட்ட ரவி அப்போ உன்கிட்ட சொல்லிவிட்டு அண்ணி வந்து முத்து காரை கொளுத்துனா ஓகேவாடா அப்படிங்கிறாங்க. டேய் நான் அப்படியாடா சொன்னேன் அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை ரொம்ப ஒரு மாதிரி ஏறுறாங்க. அப்பா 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 அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் தவங்குறாங்க. தண்ணி கொண்டு கொடுக்குறாங்க. அண்ணாமலை தண்ணியை குடிச்சிட்டு இந்த அளவுக்கு இந்த ரோகிணி பிள்ளை வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு, ரோகிணி உனக்கு என்னம்மா வேணும் அப்படிங்கிறாங்க. உடனே ஒரு பதிலுமே சொல்லாமல் இருக்கிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, ஏங்க இந்த வீட்டு முன்னாடி கார் நிப்பாட்டுறது ரோகிணிக்கு பிடிச்சிருக்காது, அவள் எவ்வளோ பெரிய பணக்காரி, ம் ஒரு இருக்க வீட்டு முன்னாடி ட்ர டிரைவிங் ஸ்கூல்னு ஒரு போர்டை வச்சுக்கிறான், காரை கொண்டு நிப்பாட்டிக்கிறான், அங்கே படிக்கிறவங்க அங்கே நிற்காங்க இங்கே நிற்காங்க, கடுப்பில் பண்ணியிருப்பா அப்படிங்கிறாங்க. விஜயா நீ பேசுறது சரியாக இருக்கா? ஏன் மனோஜ் வந்து இந்த வீட்டில் தொழிலதிபர் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், ரொம்ப கடுப்பை கிளப்பிக்கிட்டு தான் இருக்கான். எனக்கு கூட சில நேரத்தில் எரிச்சலாக தான் இருக்குது. அதாவது யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்களா இல்லைல்ல, அந்த ரோகிணி மட்டும் ஏன் அப்படி பண்ணுது அப்படிங்கும்போது, எப்பா எனக்கு கடுமையான கோபம் வருதுப்பா, எங்களை அடிக்கடி அம்மா வந்து வீட்டு வீட்டில் இருக்கக்கூடாது, உங்களால் வீட்டில் ஆயிரம் உரி ஒயிரிங்காங்க, இப்போ அவங்களால உரி இருக்குப்பா, அவங்கள பேசாமல் இந்த வீட்டை விட்டு போக சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா முத்து சொல்லுறது எந்த தப்பும் கிடையாது, எந்த தப்புமே செய்யாமல் இருக்கும்போது மீனாவையும் முத்தையும் இந்த வீட்டை விட்டு வெளில போ வெளில போகணும் ஆயிரம் வாட்டி சொல்லுவேன். ஏன் எவ்வளோ பெரிய தப்பு இந்த ரோகிணி பிள்ளை செஞ்சுருக்கு? ஆ ஸ்டேஷனில் பெட்டிஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த கேமரா பதிவு கொண்டு கொடுத்தா ரோகிணி உள்ளே தானே இருக்கணும் அப்படின்ட்டு இருக்கும்போது, எப்பா இதை வந்து ஏற்கனவே ஏட்டையை வாங்கிட்டு போயிட்டாங்க, ஸ்டேஷனில் ஒரு காப்பி இருக்குது, இனிமேல் நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுப்பா அப்படிங்கிறாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே பின்னாடி அதிகாரிகள் வந்து நிற்காங்க. அம்மா ஸ்டேஷனுக்கு இன்ஸ்பெக்டர் வர சொன்னார், சீக்கிரம் வரணுமா, இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் வரலை அப்படின்னு சொன்னால் வேறு மாதிரி நடவடிக்கைகள் இருக்குமா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னே மனோஜ் அலறுறாங்க. எப்பா ரோகிணி உள்ளே போயிட்டான்னா அவ்வளோதான்ப்பா, அவங்க குடும்பம் எவ்வளோ பெரிய குடும்பம், எவ்வளோ வசதியான குடும்பம்னு உங்களுக்கு தெரியும்பா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, எனக்கு எப்படி தெரியும், எந்த குடும்பமாக இருக்கட்டுமே, ஒரு வீட்டில் உள்ள பொருளை யாராவது ஒரு ஆள் அதை வீணாக்க நினைப்பாங்களா? ஏன் இந்த ரோகிணி இப்படி நினைக்குது வைக்குது? டேய் மனோஜ், நீனும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து தான் வந்து கார் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன முத்து சொல்கிறாரு, எப்பா கார்லாம் வேணாம், இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கேன், அது வந்துடும், எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் நட்டம், என்ன ஒரு வாரம் நட்டத்துக்கு ஒரு மூணு லட்ச ரூபா நஷ்டீடு வாங்கி தந்துடுங்க அப்படிங்கிறாங்க. டேய் ஒரு வாரத்தில் உனக்கு நஷ்டீடு மூணு லட்சமா அப்படிங்கிறாங்க. டேய் ரெண்டு காரோட விலை என்ன தெரியுமா? அந்த கம்பெனிக்காரங்களுக்கு உண்மை நிலை தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னே ரோகிணி சொல்கிறாங்க, அங்கிள் நான் பண்ணது தப்பு தான், ஏதோ இந்த முத்து மேலேயும் மீனா மேலேயும் கோவம் இருந்துச்சு, ஏதோ பண்ணிட்டேன், ஒவ்வொரு வாட்டியும் என்னையும் என் வீட்டுக்காரையும் ஏதோ ஒரு வகையில் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், என்னை அறியாமல் பண்ணிட்டேன் அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாங்க, உங்களை நீ அறியாமல் பண்ணிட்டோமா ரைட்டு, அந்த சிட்டி நீனும் அன்டயத்தில் வந்து எப்படிம்மா இது பண்ணீங்க, இது பிளான் பண்ணாமல் எப்படி பண்ணுவீங்க? நீ வந்து வெளியூருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போன, நீ சிட்டியோட வந்து காரை வந்து இப்படி பண்ணிவிட்டு நீ வந்து அவங்க காரில் ஏறி போகிற, மறுநாள் விடிய காலம் ஒன்றும் தெரியாத மாதிரி இந்த வீட்டில் வந்து இருக்க, அப்போ இதெல்லாமே பிளான் தானே, ஆ என் செல்லில் உள்ள வீடியோவை நீ தானே சிட்டி கொடுத்துருக்க அப்படிங்கிறாங்க. முத்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதங்க அப்படிங்கிறாங்க. நான் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலை, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலை, அவள் முருகம்னு ஒரு பையனை வந்து உன் ஃப்ரெண்டு வித்யா வந்து விரும்புகிறா, அவங்ககிட்ட செல்லை கொடுத்துருக்கா, அந்த செல்லில் எல்லா பதிவுமே இருக்குது, என் செல்லுலேருந்து வித்யாவுக்கு அனுப்பியிருக்க, என்ன அனுப்பினோடனே அழிச்சாச்சு, அதுக்கப்புறம் வித்யா செல்லுலேருந்து சிட்டிக்கு அனுப்பியிருக்க, சிட்டிக்கு அனுப்பின பிறகு சிட்டியிலேருந்து உனக்கு ஒரு காப்பி வந்திருக்கு, எல்லாமே நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், இதானே வித்யா செல்லு அப்படின்னு சொல்லி கொடுக்காங்க. ஒன்றும் கூட இந்த வித்யா ஏன் இந்த தேவையில்லாத வேலை பார்க்கா அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சிட்ருக்காங்க. உடனே மனோஜ் சொல்கிறாங்க, எப்பா எது வேணாலும் எப்படினாலும் இருக்கட்டும், நம்ம பேசிக்கலாம், முதல்ல ஸ்டேஷனுக்கு போவோம்பா, ரோகிணி மேலே எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே நான் இதில் நான் எந்த விஷயத்தையும் சொல்லாத மாதிரி இல்லை, தப்பு பண்ணது ரோகிணி, பாதிக்கப்பட்டவங்க முத்து மீனாவும், நான் இதில் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, பாதித்தவங்க அவங்க, அவங்க என்ன முடிவு எடுக்காங்களோ அதுதான் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து முத்து நல்லா இருப்ப, எனக்காக செய் அப்படிங்கிறாங்க. ஏய் உனக்காகவும் உன் பொண்டாட்டிக்காகவும் எவ்வளோ செஞ்சாச்சு, இன்னுமெல்லாம் எதுவும் கேட்காதாங்க, நீங்கள் எப்படி பார்ப்பீங்களோ பார்த்துக்கோங்க, நீ தான் பெரிய பணக்காரன் வீட்டில் பொண்ணு கட்டிருக்கியப்பா, உனக்கு இதை மேனேஜ் பண்ண முடியாதா அப்படிங்கிறாங்க. டேய் இதெல்லாம் எப்படி தான் மேனேஜ் பண்ண முடியும், ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா அப்படிங்கிறாங்க. உடனே ரவி அண்ணி அவங்களும் அண்ணி தான், ஏதோ வகையில் பண்ணிட்டாங்க. அவங்க செஞ்சது நியாயம்னு நான் பேச விரும்பலை. ஆனால் ஸ்டேஷனில் போய் நின்றா நல்லா இருக்காது அண்ணி. நீங்கள் வேறு என்ன சொல்லுனாலும் அவங்க கேட்பாங்க. இந்த மூணு லட்ச ரூபாயை உங்கள்கிட்ட கொடுக்க சொல்லிடுறான். டேய் மனோஜ், மூணு லட்ச ரூபாயை ஒரு வாரத்தில் கொடுக்கீங்க, அப்படி கொடுக்கலன்னா மறுபடியும் அண்ணியும் பெட்டிஷன் கொடுப்பாங்க அப்படிங்கிறாங்க. உடனே ரவி, நீங்கள் சொல்கிறீங்க ஏற்றுக்கிறேன், இந்த மூணு லட்ச ரூபா மட்டும் வாங்கி கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. என்ன சரி அண்ணி அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ் கொடுத்துடலாம்ல அப்படிங்கிறாங்க. ரோகிணியை பார்க்குறாங்க. ஏன்னா இந்த மூணு லட்ச ரூபாயும் மனோஜ் ரெடி பண்ணி கொடுத்துக்க மாட்டார், எதுக்கும் ஆக மாட்டார் அப்படிங்கிறதுனால கொடுத்துடலாம் மனோஜ் அப்படிங்கிறாங்க. மீனா ரொம்ப நன்றி அப்படிங்கிறாங்க ரோகிணி. ரோகிணி, இனிமேல் பட்டு எனக்கு நன்றி கின்றின்னு என்கிட்ட பேசிடாதீங்க. அது போக இனிமேல் பட்டு ஏதாவது சாப்பிடணும் வைக்கணும்னா நீங்களே தான் சமைச்சு சாப்பிட்டுக்கணும். என்னைக்காவது நீ சமைங்க வைங்க, எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டீங்க அவ்வளோதான் உங்கள் வீட்டுக்காருக்கும் உங்களுக்கும் அப்படிங்கிறாங்க. என்ன விஜயா, என்ன நீ இப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க. அத்தை அவ்வளோதான் மரியாதை. அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு கேட்கறதுக்கு இது இல்லை. ஆனால் என்னையும் ஏதாவது பேசணுன்னா பேசுவீங்களோ அப்படின்னுட்டு இருக்கும்போது மீனா சுவா ஸ்டேஷனுக்கு போகணுன்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் போய் சார் ஒரே குடும்பத்துக்குள்ள தான் சார், நாங்கள் பேசி முடிச்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. தம்பி அது உங்கள் கதையை முடிச்சுக்கோங்க, அது நீங்கள் வாபஸ் வேணால் வாங்கிக்கிடுங்க. இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து சும்மா கார் வந்து எரிஞ்சிருக்கு, அது யார் என்ன வரும்னு தெரியலை. அப்போ இது அது சம்மந்தமாக இவங்களை விசாரிக்கணும், நாங்கள் அவங்கள போய் கூப்பிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஜீப்பில் போய் அவங்கள கூப்பிடுதாங்க. உடனே அவங்க தான் வாபஸ் வாங்கிட்டேன்னு சொல்லி ஃபோன் அடித்தாங்களே, என்ன எதுக்கு கூப்பிட்றீங்க அப்படிங்கிறாங்க. அம்மா நீங்கள் சொல்லுறதெல்லாம் சரி தான், அந்த சிட்டி வந்து முன்னால் இல்லை எந்த எவ்வளோ சேட்டை பண்ண சண்டி அப்படின்னு எங்களுக்கு தெரியும். இப்போ நல்லவன் மாதிரி நான் ஃபைனான்ஸ் பண்ணுதேன், அப்படி பண்ணுதேன் இப்படி பண்ணுதேன்னு லாந்திக்கிட்டு இருக்கான். ஆனால் இப்போ ஊடையில் இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்கான். ரெண்டு வண்டிகளுக்கு போய் ஒரு சம்மந்தம் இல்லாத இடத்துல கொளுத்திருக்காங்க. அது யார் என்ன விவரம் எதுக்காக செஞ்சாங்கன்னு ஒன்றும் தெரியலை. அவங்க அடையாளம் தெரியாத ஆள் செஞ்சுருக்காங்க. அங்கே உங்களை விசாரிக்கணும், அது சிட்டியே நாங்கள் இப்போ கூப்பிட போகிறோம், நீங்களும் வாங்க அப்படிங்கிறாங்க. சார் சார் நீ விட்டுருங்க சார், எனக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஏம்மா அதெல்லாம் சிட்டியெல்லாம் வச்சு கேட்டால் தான் தெரியும், வாங்க அப்படின்னு சொல்லி ஜீப்பில் ஏற்றி நேராக கொண்டு போயிடுறாங்க. இங்கே மனோஜ் கதறாரு. முத்து மீனாவும் தேவையில்லாமல் வேறு கதையில் மாட்டி விட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, டேய் முத்து உன் பெட்டிஷனை வாபஸ் வாங்கிட்டு நீ வேறு கதையில் மாட்டி விட்டியா அப்படிங்கிறாங்க. நீ லூசாடா நீ? ஆ அவங்க ஏற்கனவே வந்து ஒரு சில கதைகளில் ஆள் கிடைக்கலன்னு இருக்காங்க. இந்த மாதிரி சம்பவம் அதே மாதிரி இருக்கணுன்னே கூப்பிடுதாங்க. ஆ அந்த சிட்டி கூட சேர்ந்து இப்படி பண்ணியிருக்காங்களா, அதை நீ ஒரு வார்த்தை கேட்டேல, ம் உனக்கு எனக்கு என்ன அவ்வளோ பகையா? நீ கூட பிறந்த அண்ணன், நீ ஏதாவது தப்பு செஞ்சால் நீ செஞ்சுருக்க உன் நன்மைக்கு சொல்லியிருப்பேன். ஆனால் நீங்கள் அப்போ ரெண்டு பேரும் பகைமையாக அப்படி எடுத்துக்கிறீங்க. என்ன அப்பா அம்மாவுன்னு சொன்னதுக்கு நான் இது பண்ணிட்டேன் அப்படிங்கும்போது, டேய் முத்து எப்படியாவது பேசி ஒழுங்கு பண்ணணும்டா அப்படிங்கிறாங்க. நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு இருக்கும்போது முத்துக்கு மனசும் கேட்க மாட்டேக்கு, பேச்சுக்கு பேசிடுறாரு. இருந்தாலும் கூட பிறந்த அண்ணன் மைனிலா. உடனே ஸ்ருதி உங்கள் அப்பாட்டையோ யார்ட்டையோ தெரிஞ்சவங்கள வச்சு பேசுமா அப்படிங்கிறாங்க. ஸ்ருதி அவங்க தெரிஞ்ச ஆஃபீஸர்கிட்ட பேசுகிறாங்க. பேசி மற்ற தப்புக்கு ரோகிணிக்கு எந்த சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. ஆனால் ஒரு கதையில் அதை சிட்டி வந்து ஏற்கனவே செஞ்சுருக்காரு. அந்த கதையில் சிட்டி உள்ளே போகிறாங்க. அப்போ ரோகிணி வந்து ஒரு ஆள் அனுப்பி சொல்லுதாங்க, சிட்டி நான் செலவு பண்ணி உங்களை வெளியே எடுத்துகிட்டு நீங்கள் கவலைப்படாதாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடனே ரோகிணிகிட்ட வந்து சொல்லுங்கள், ரோகிணியால் தான் நான் உள்ளே இருக்கேன், சீக்கிரம் எடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே இங்கே ரோகிணி எப்படியாவது இந்த சிட்டியை சீக்கிரம் வெளியே எடுக்கணும், இந்த முத்து மீனா இருக்க வீட்டுக்கு நம்ம போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் நம்ம தனி குடித்தனம் போயிடலாம் அப்படிங்கிறாங்க. உடனே என்ன ரோகிணி இப்படி சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் மனோஜ், நம்ம தனி குடித்தனமே போயிடலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் அம்மாட்ட பேசுகிறேன், எல்லார்ட்டையுமே பேசிட்டு நம்ம போயிடலாம், நம்ம எதுக்கு சும்மா போகணும் ரோகிணி, நம்மளுக்குள்ளே பங்கு வாங்கிட்டு போவோம். அம்மாவுக்கே ரெண்டு வீடு இருக்குது, ஒரு வீடை வா ஒத்தி விட்ருக்காங்க, அந்த ஒத்தி விட்ட வீடை விட அவங்களே கேட்குறாங்க, விற்க சொல்லுவோம், அதில் நம்மளுக்குள்ள ஷேரை வாங்கிக்குவோம், நம்ம எதுக்கு சும்மா போகணும் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படிங்கிறாங்க. காலையிலே விடியுது. விடிஞ்சோடனே எம்மா நான் எல்லார்ட்டையும் பேசணும் அப்படிங்கிறாங்க. எல்லாரையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே என்ன என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாங்க. எப்பா எனக்கு வந்து இந்த வீடை விற்று எனக்கு எனக்குள்ளே பங்கு தாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னே முத்து சிரிக்கிறாரு. எப்பா என்னப்பா காலையில் இப்படி சொல்கிறான் அப்படிங்கிறாங்க. தெரிலடா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நாங்கள் தனி குடித்தனம் போகிறோம், ரோகிணியை வந்து தேவையில்லாமலாம் எல்லோரும் எல்லாம் சொல்லுதீங்க அப்படிங்கும்போது ரவி சொல்கிறாரு, யார் இல்லை தேவையில்லாமல் சொல்லுதா, பொண்டாட்டி புருஷன் இந்த வீட்டுக்கு எதிராக அவ்வளோ இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் அண்ணி அண்ணின்னு சொல்லி மறு பேச்சு பேச மாட்டார் அந்த ரவி. நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வேண்டிய ஆள் நாங்கள், நீங்கள் என்னமோ தப்பு செய்யாத மாதிரி மற்றவங்க தப்பு செஞ்ச மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. வீட்டில் இருக்க சொ பொருளை வந்து உணத்துக்காகாமல் ஆக்குது நீங்கள் ரெண்டு பேரும், நீங்கள் வந்து இப்போ வீட்டில் சொத்து வேணும்னு கேட்குறீங்க அப்படிங்கும்போது விஜயா சொல்கிறாங்க, சொத்தெல்லாம் யாரும் கொடுக்குற மாதிரி இல்லை அப்படிங்கிறாங்க. நான் உங்கள் பையன் தானே, என்ன தானே உங்களுக்கு பிடிக்கும், பேசாமல் அந்த ஒத்தி விட்டுருக்க வீட்டை வந்து அவங்ககிட்டே விற்றுருங்க, அந்த பணத்தை என்கிட்ட தாங்க, நான் வேறு வீடு வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே அதையும் தொலைக்காமல் வச்சுருப்பியா அப்படிங்கிறாங்க முத்து. எனக்கு தெரியும்டா அப்படிங்கிறாங்க. அதான் தெரியுதை பார்த்துட்டு இருக்கனே அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணின்னு சொல்கிறாங்க, நான் தனியாக போக ஆசைப்பட்றேன் அத்தை அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே என்னம்மா நீ இப்படி சொல் செய்கிற, நீ நான் கூப்பிட்டு வந்த மருமகமா அப்படிங்கிறாங்க. நீங்கள் கூப்பிட்டு வந்த மருமகளுக்கு எனக்கு என்னத்த மரியாதை இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி சொல்கிறாங்க, ரோகிணி நீங்கள் சொல்கிறதுக்கு வெக்கமாக இல்லை, நீங்கள் பண்ண க கதை எல்லாமே கேவலமான கதை. அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுறதும் அடுத்தவங்க பொருளை வீணாக்குறதும் ரெண்டும் ஒன்று தான், ரெண்டுமே சுயநலம் தான். ஆ நீங்கள் என்னமோ பொதுநலமாக இருந்த மாதிரி பேசுகிறீங்க, நீங்களாம் பேச தகுதி கிடையாது ரோகிணி. நீங்கள் இந்த வீட்டில் ஒரு ஆளாக இருக்கீங்க, இந்த வீட்டில் இருக்கிறது நாங்கள் தான் வருத்தப்பட்டு இந்த வீட்டை விட்டு போகணும், நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறீங்க, அதுவும் இந்த வீட்டில் பங்கு வேறு கேட்குறீங்க, என்னத்தை சொல்ல அப்படிங்கிறாங்க. ரோகிணி சுருதி உங்களுக்கு மட்டும் பங்கு இல்லை, என் வீட்டுக்காரர் இந்த வீட்டு பங்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. தன் த உங்களுக்கு தான் தாரங்கிறாங்க பங்கு, வாங்கிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. சுருதி சொல்லிட்டு அவங்க பாட்டு ரூம் பார்த்து போயிடுறாங்க. ரவியும் போயிடுறாங்க. உடனே மீனாட்ட முத்து சொல்கிறாரு, மீனா நம்மளுக்கு வேலை இருக்குது, அவங்க காமெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும், நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. உடனே அண்ணாமலையும் விஜயா நிற்கிறாங்க. அப்போ எப்பா அம்மாட்ட கேட்டு எனக்கு வாங்கி தாங்க பணம் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா, என்னடா மனோஜ் நினச்சிட்ருக்க, அவ்வளோ பேர் இருக்கும்போது நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், இன்னுமெல்லாம் அப்படி கேட்டுக்கிட்டு இருக்காத ரோகிணி, ஒழுங்கு மரியாதையாக இருக்குதா இருந்தால் இருங்க, ஏன்னா போகிறதா இருந்தால் நீங்கள் அப்படியே போங்க அப்படிங்கிறாங்க. என்னான்ட்டு நீங்களும் இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் பிறகு என்னம்மா, நீ கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து உங்கள் வீட்டிலேருந்து ஆட்கள் வருவாங்க வருவாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்த. எங்கள் வீட்டில் அப்படி செய்வாங்க இப்படி செய்வாங்கன்னா வந்தால் கடைசியில் உங்கள் அப்பா உள்ளேயே போயிட்டார், சொத்துல பத்துலாம் லாக்கில் இருக்குது அப்படிங்க. அது என்றைக்கு தான் வரும்? அதுக்குள்ளே முயற்சியில் என்றைக்கு இறங்குதியா? ரெண்டு பேரும் காலையில் எழுந்திக்கிய, நீ பார்லர் போகிற, அவன் ஃபர்னிச்சர் கடைக்கு போகிறான், வந்து இந்த முத்து மீனாக்கிட்ட ஏதாவது வசவு வாங்குதீங்க, இப்படியே தான் நடந்துகிட்ருக்கு. இந்த இடப்பட்ட கேப்பில் இந்த காரையும் கொளுத்தி விட்டுருக்க, ம் அதுவும் தெரியாமல் செய்தையா அப்படிங்கும்போது டபார்னு அண்ணாமலை கோவந்துடுது. விஜயாவுக்கு நாலு இழுப்பு இழுக்காங்க. இழுத்த உடனே ரோகிணி ஆஹா இதுக்கு மேலே நம்ம பேசினா நம்மளுக்கும் பூசை விழுந்துரும் போலுக்கு அப்படின்னு சொல்லி ரூமுக்கு போயிடுறாங்க. மனோஜும் ரூமில் போய் இருக்கிறாங்க. உடனே ஏங்க என் மேலே கை வச்சிங்க அப்படி கை வச்சனா என்ன வார்த்தை பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க நான் தெரியாமல் வாயில் வந்துட்டு அப்படிங்கிற, வாயில் வருமோ உள்ளே உள்ளதானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாங்க. உண்மையில ஒன்றும் நல்ல புத்தியே கிடையாது விஜயா அப்படின்ட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது பரசு வந்து கால் பண்ணுறாங்க அண்ணாமலைக்கு. அண்ணாமலை, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து பேசினாங்க, எனக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. ஆனால் சம்மந்தம் பேசுகிறதுக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து தான் பார்க்கணும்னு சொல்லிவிட்டு நான் சொல்லியிருக்கேன் அவங்க சொந்தக்கார்ட்ட. பையனோட தாய் மாமா வந்து பேசிட்டார், தாய் மாமாட்ட உங்கள் ஃபோன் நம்பரு உங்கள் அட்ரஸ் எல்லாம் எழுதி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி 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 வந்து பேசட்டும், நம்ம ஒழுங்கு பண்ணிடுவோம் அப்படின்னுட்டு இருக்காங்க. இங்கே நடந்தது எதுவுமே சொல்லலை. இப்படியா இருக்கும்போது அங்கே ப்ரோன்மணிக்கு ரொம்பவே பயம். நம்ம மருமகன் வாழ்க்கை நம்மளால் போயிரும் போலுக்க, நம்ம ரோகிணிக்காக வந்து அங்கே தாய் மாமன் நான் மலேசியாவிலேருந்து வந்திருக்கிற மாதிரி நடிச்சிருக்கோம். ஆனால் நம்ம சொந்தமான தங்கச்சி மகனுக்கு நம்ம சொன்ன பொய்யால் வாழ்க்கை வம்பா போயிரும் போலுக்க. அவங்ககிட்ட வேறு வேறு கல்யாணம் முடிச்சிக்கலாம்டா, வேறு பொண்ணு பார்த்துக்கலாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டேக்கானே. அந்த பொண்ணை ரொம்ப விரும்புதேன், அந்த பொண்ணு இல்லைன்னா வாழ முடியாது, நான் ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுதேன் அப்படி இப்படின்னு சொல்லுதானே, என்ன பண்ணுன்னு ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி முழிச்சிக்கிட்டு இருக்கும்போது மருமகன் வராரு. மாமா அவங்க ஒரு அட்ரஸ் தந்தாங்கல்ல பொண்ணு வீட்டில், அவங்க தான் வந்து முக்கியமான ஆட்கள், அவங்ககிட்ட பேசி தான் ஒழுங்கு பண்ணணும்னு சொன்னாங்கல்ல, வாங்க அவங்கள பார்த்து பேசுவோம், எனக்கு சீக்கிரம் நீ உங்கள் தலைமையில் தான் கல்யாணம் முடியணும் அப்படிங்கிறாங்க. டேய் நான் அங்கே போனோம் நான் கொத்துக்கறி ஆயிடுவேன்டா அப்படிங்கிறாங்க. ஏன் மாமா சம்மந்தம் இல்லாமல் பேசுறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைடா சம்மந்தம் இருக்குது, நான் வேறு மாதிரி அதை டீல் பண்ணி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே மாமா அதெல்லாம் இல்லை நீங்கள் வாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ தான் புரோன் பண்ணி நினைக்காரு, யாரோ ஒரு ஒருத்தருக்காக நம்ம தங்கச்சியும் வாழ்க்கையும் வம்பாக்கணும், நம்ம பேசாமல் அந்த விஜயா ஆண்டி வீட்டில் உண்மையை சொல்லி ஏன்னா நம்ம மருமகனுக்கு அந்த பரசோட பொண்ணை வந்து கல்யாணம் முடிச்சு வைக்க சொல்லுவோம். என்ன நடந்தாலும் நம்ம என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் ரோகிணிக்கு சப்போர்ட்டாக தான் இருந்தோம். அதுக்காக நம்ம மருமகன் வாழ்க்கையை வம்பாக்க முடியாதுல்ல அப்படின்னு நினச்சி சரி வாப்பா அந்த அட்ரஸுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஃபோன் நம்பர் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு கால் பண்ணுறாரு. ஹலோ அப்படிங்கிறாங்க. மலேசியா மாமா சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. தம்பி நான் உங்களை தான் பார்க்கணும், எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாச்சி நான் ஒரு இடத்துல நிற்கேன் அப்படிங்கிறாங்க. தம்பி இந்த பார்க்கு வாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அண்ணாச்சி நான் பகலையில் வர்றதில்லை அப்படிங்கிறாங்க. வாங்க நான் மலேசியாவிலேருந்து வந்திருக்கேன் வரமாட்டேலா அப்படிங்கிறாங்க. சரி சரி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்துடுறாரு. முத்து என்ன நினச்சி வர்றாருன்னா கண்டிப்பாக இந்த வாட்டி வந்து கண்டிப்பாக ப்ரோன் மணியை போட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. இங்கே ப்ரோன் மணி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே முத்து ரொம்ப ஷாக் ஆகிடுறாரு. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.